என்னண்ணா இது மாதிரி அவன் இருக்கீங்களா? அங்கே தாங்கதா தூக்கியார போறியா? ஓ, பானில் போட்டிங்களாடா?
இதெல்லாம் இப்போ இதில் இங்கே வா சுதா.
ஐயோ செத்தா போயிட்டான்.
சுதா இங்கே வா, இங்கே வா. இதில் பால் ஊற்று பல்லால.
பார்த்து பார்த்து நான் நடுங்கி போய் கிடக்குறேன் கொலையெல்லாம்.
இங்க இருக்குது பாம்பு, பாம்பு இங்க இருக்குது.
அங்க என்ன பண்ண போற? என்னம்மா
இவங்க வந்துக்கணும் போய்க்கணும் வந்துக்கணும் போய்க்கணும் தாங்கிறாங்க.
அம்மா நீட்டா
சுதா இங்கே வா, இங்கே வா.
அங்கதான் நான் வந்துட்டேன்.
டைம் ஆகிடும் அப்புறம்.
ஐயோ எம்மாடி, இது மாதிரிலாம் போட்டு வைக்கக்கூடாதுண்ணா.
குடி பால் ஊற்றுப்பா இதில். இந்த பல்லால ஊற்று.
எம்மா அசாடு இருந்தா என்ன தான் இது மாதிரி இருந்தா
எதுக்கு பால்
கேட்குது
என்ன தான் இந்த மாதிரி
இதோ பாக்கெட் பால் இருக்குது பாரு, இதோ பின்னாடி இருக்குது பாரு.
உள்ள ஊற்று. அப்புறம் உள்ளே இறக்கி வச்சுட்டு ஊற்றிக்கலாம். ஒரு ஓட்டை ஒன்று
என்ன பண்ணுமோ பண்ணுங்க.
ஓட்டை.
நீ வை.
ம் ஆ போதும். அது
அம்மாசிக்கு வெளியே வராது, என்னன்னே ஒன்றும் புரியல. ஐயோ அந்த வழி ஓடணும் ஓடியாடணும். அம்மா கடவுளே நீ தான்.
நீ மதியானம்னா இன்னும் சுத்தமாக ஆகிடும்.
அப்புறம் போட்டு வைக்காத சுதா, இதெல்லாம் காலி பண்ணுங்க. கூட தானே இதெல்லாம் காலி பண்ணு.
அடிங்க வாத்தா, அது எப்பத்துல இருந்தா இருக்குது, இப்பயே இருக்குது இருக்குது.
வை.
ம்
அதான் வயிறு மாஞ்சி போய் கிடந்து, அதான் நான் வயிறு மாஞ்சிட்டாலே வந்து போகுது.
வீட்டுக்கு எடுத்து
அப்படியே தான் புடிச்சுன்னுக்குறேம்மா, ஒன்றும் பண்ணலப்பா.
தலையை பாரு மேலே தூக்கி நிற்கிச்சு அப்படியே.
ஏதோ உயிர் இருக்குதாப்பா? வா
இல்லை இல்லை
முறுக்கு முறுக்கு அது இதுன்னு வசிக்குச்சு. வால் குறைஞ்சி வந்துக்குது. ஒரு கவுரு ஒன்று எடுத்தா
கவர் அதை எடுத்தாரம்மா.
நாள் ஆளா தெரியல.
போதும், எடுத்துரு. அதை எடுத்தான்.
இந்த
இந்த
கவருத்தா
கவர் புடி எடுத்தாரேன். நிறுத்திட்டாதா?
மண் ஓட்டணும்.
தென் துள்ளி கிச்சி பாரு. இந்த பாரு, இங்கே கரு கரு பாரு, கவர் கரு பாரு, சைக்கிள் மேலே கடை பாரு, கவர் தெரியுதா? கீழே கடந்து பாரு. ஆ
சும்மா வந்தேன் வா பொண்ணு,
போதும் வா, சும்மா முடிஞ்சு கொடுத்து தானே. அப்போ அந்த ஒயர் எடுத்துக்க.
கொஞ்சம் கிளீன் பண்ணா நீ செய்யணும். என்னன்னா இது மாதிரி போட்டு வச்சுக்கிறீங்க?
என்ன அது மாதிரி அது என்ன அடக்குது அடிக்குது.
எந்த மாதிரி ஆளா தெரியல, எந்த இடத்துல இருந்தாருன்னு தெரியல அவரு.
பூ போட்டியாப்பா உள்ள?
எப்பா பூ மஞ்சள் சிவப்பெல்லாம் போடுப்பா.
மஞ்சள்லாம் போட்டுப்பா, எடுப்பா.
பால் ஊற்று, இன்னும் கொஞ்சம் இருக்கிற பால் எடுத்து ஊற்றுரு அதுக்கு.
பால் அப்புறம் மேலே ஊற்றி. பூ அங்கே மஞ்சள் மஞ்சள் போட்டு ஃபஸ்ட்டு.
தோக்குது பாரு சாமந்தி பூ, அது கையில் ஏதோ மஞ்சள் தகுது பாருப்பா. அதான்
பால் இப்போ அது மேலே கொஞ்சம் ஊற்று.
மஞ்சள் போட்டு பால் ஊற்று, சிவப்பு ஊற்று.
இல்லை இல்லை பாலை ஊற்று, அப்போ தான் மஞ்சள் போட்டு. ம்
தாயே சக்தி அம்மா, யாருக்கும் எந்த இடரும் வராத, நீ வந்து என் ஆலயத்திலே குடியிருக்கிறது.
அதில் கொஞ்சம் போடு.
பால் கீழே போகுது.
அதில் கொஞ்சம் போடு.
பூ போட்டுமா? பூ பிச்சு போடு.
இதில் போடு. ம், போடு போடு. கரெக்டாக போடு.
இதுதான் சாப்பிடப்பட்டம்மா தாயே.
ம்.
என்னம்மா தாயே, நாகாத்தம்மா தாயே, நல்ல மாதிரியா வச்சுக்கிடியம்மா.
நீ தாண்டி அம்மா எங்களுக்கு துணை இருக்கணும்.
தேனா தெரியும் தெரியும் சாமி, நான் மன்னிச்சிடுறேம்மா. பாலை எடுத்து ஊற்றுருமா, எல்லா பாலையும் எடுத்து ஊற்றுரு. இந்த பாரு கழுப்புறம் போடு, ஊற்றி போடு.
இந்த பால் போடு, பசும்பால்.
ஆ ஊற்றுமா, ஊற்றுரு, எல்லாத்தையும் ஊற்றுருமா.
ம். சாப்பாடு மணி என்ன ஆகுது? பத்தே ஆயிட்டா?
என்ன?
இந்த கல் எதனா வைக்கணும்னா வைக்கலாம்.